கற்பூரநாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா பூவிருந்தவல்லி தெய்வ யானையம்மா விற்கோல வேதவல்லி விசாலாட்சி விழிக்கோல மாமதுரை மீனாட்சி சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே சுடராக வாழவைப்பாய் என்னை நீயே சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே சுடராக வாழவைப்பாய் என்னை நீயே அம்மா நாயகியே கனகவல்லி காளி மகமாய் கருமாரியம்மா புவனம் ஆளுகின்ற புவனேஸ்வரி புறமெறித்தோன் புறமிருக்கும் பரமேஸ்வரி நவநவமாய் வடிவாகும் மகேஸ்வரி நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி காரிருளின் தீச்சுடரே ஜோதீஸ்வரி உவமான பரம்பொருளே ஜெகதீஸ்வரீ உன்னடிமை சிறியேனை நீதரீ உவமான பரம்பொருளே ஜெகதீஸ்வரி பொன்னடிமை சிறியேனை நீ ஆதரி அம்மா நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே எந்த அன்னை அவள் நீருக்க உலகில் மற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா அன்னை அவள் நீருக்க உலகில் மற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா துடைத்து துடைத்துவிட ஓடிவாம்மா காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா சின்னவளின் குரல் கேட்டு முகம் திருப்பு சிரித்தபடி என்னை தினம் வழியனுப்பு சின்னவளின் குரல் கேட்டு முகம் திருப்பு சிரித்தபடி என்னை தினம் வழியனுப்பு அம்மா நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா கண்ணிரண்டும் உன் உருவே காண வேண்டும் காலிரண்டும் உன்னடியே நாட வேண்டும் பண்ணமைக்கும் பாட வேண்டும் பக்தியோடு கைவுனையே கூட வேண்டும் பண்ணமைக்கும் நாணையே பாட வேண்டும் பக்தியோடு கைவுனையே கூட வேண்டும் எண்ணம் எல்லாம் வேண்டும் அம்மா எண்ணமெல்லாம் ஒன்னினைவேயாக வேண்டும் இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும் இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும் மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா மன்னழக்கும் சமயபுற மாறியம்மா மக்களுடைய குறைகளையும் தீரும் அம்மா மன்னளக்கும் சமயபுற மாரியம்மா மக்களுடைய குறைகளையும் தீரும் அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாய் கருமாரியம்மா நெற்றியிலே குங்குமமே நிறைய வேண்டும் நெஞ்சினில் உன் திருநாமம் வழிய வேண்டும் கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும் கவிதையிலே உன் நாமம் வாழ வேண்டும் சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும் ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும் மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா அம்மா மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா மடிமீது பிள்ளை என்னை தள்ளலாமா அம்மா மடிமீது பிள்ளை என்னை தழலாமா அம்மா நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா அன்னைக்கு உபகாரம் செய்வதுண்டோ அருள் செய்ய நேரமாவதுண்டோ கண்ணுக்கு இமையின்றி காவல் உண்டோ கன்றுக்கு பசுவின்றி சொந்தம் உண்டோ முன்னைக்கும் பின்னைக்கும் பார்ப்பதுண்டோ முழுமைக்கும் நீ எந்தன் அணையன்றோ அம்மா முழுமைக்கும் நீ எந்தன் அன்னை என்றோ எண்ணெய்க்கும் விளக்குக்கும் பேதம் உண்டோ எண்ணெய்க்கும் விளக்குக்கும் பேதமுண்டோ என்றைக்கும் நான் உந்தன் பிள்ளை என்றோ அம்மா என்றைக்கும் நான் உந்தன் பிள்ளை என்றோ அம்மா நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா அன்புக்கே நான் அடிமை ஆக வேண்டும் அறிவுக்கே என் காது கேட்க வேண்டும் வம்புக்கே போகாமல் இருக்க வேண்டும் வஞ்சத்தை என் நெஞ்சம் அறுக்க வேண்டும் பண்புக்கே உயிர் வாழ ஆசை வேண்டும் பரிவுக்கே நான் என்றும் பணிய வேண்டும் என் பக்கம் இவையெல்லாம் இருக்க வேண்டும் என்னோடு நீ என்றும் வாழ வேண்டும் அம்மா என் பக்கம் இவையெல்லாம் இருக்க வேண்டும் என்னோடு நீ என்றும் வாழ வேண்டும் அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா கும்பிடவோ கையிரண்டும்ண்டும் போதவில்லை கூப்பிடவோ நாவொன்றால் முடியவில்லை அம்மா கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை உன்னை கூப்பிடவோ ஒன்றால் முடியவில்லை நம்பிடவோ மெய்தனிலே சக்தி இல்லை நடந்திடவோ காலிரண்டால் ஆகவில்லை செம்பவள வாயழகி உன் எழிலோ சின்ன இரு கண்களுக்குள் அடங்கவில்லை அம்மா செம்பவள வாயழகி உன் எழிலோ சின்ன இரு கண்களுக்குள் அடங்கவில்லை அம்பளவு விழியாளே உன்னை என்றும் அடிபணியும் ஆசை கோர் அளவும் இல்லை அம்பளவு விழியாளே உன்னை என்றும் அடிபணியும் ஆசை கோர் அளவுமில்லை அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா காற்றாகி கனலாகி கடலாகினாய் கருவாகி உயிராகி உடலாகினாய் நேற்றாகி இன்றாகி நாளாகினாய் நிலமாகி பயிராகி உணவாகினாய் தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய் தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய் போற்றாத நாளில்லை தாயே போற்றாத நாள் இல்லை தாயே தாயேவுனை பொருளோடும் புகழோடும் வைப்பாயென்னை அம்மா பொருளோடும் புகழோடும் வைப்பாயெனை அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி കാളി മഹമായി കരുമാറിയമ്മ കാളി മകമായി കരുമാറിയമ്മ അമ്മ കർപ്പൂരനായകിയെ കനകവല്ലി കാളി മകമായി കരുമാറിയം